பசுமைச்சாரல் சேனலுக்காக பசுமை பூங்காவிலிருந்து அன்பு காலை வணக்கம் கூறிக்கொள்வது உங்கள் நண்பன் udaya kumar. இன்று செய்தி சிதறலாக அன்றாடம் நாம் பழக்க வழக்கத்தில் உள்ள ஒரு நிகழ்ச்சியை ஒரு கதையின் மூலம் விளக்க பிரியப்படுகிறேன். ஒரு கல்யாணம் நடந்து கொண்டிருக்கிறது. கல்யாண வீடுனா எப்படி இருக்கும் நமக்கு எல்லாருக்குமே தெரியும். பரபரப்பா அந்த சூழ்நிலையை அப்படியே கற்பனை பண்ணிக்கோங்க. அப்போ அந்த கல்யாண பொண்ணோட அப்பா என்ன பண்றாருன்னா, ஏதோ ஒரு வேலையா அந்த சமையல் கூட பக்கம் போறாரு. அங்க ஒரு சின்ன கருப்பு பூனை ஒன்றை பாக்குறாரு. அது அங்கேயும் இங்கேயும் திரிஞ்சிட்டு இருக்கு. யார் காலனா மிதிப்பட்டு சாக போகுதுன்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றாருன்னா, அதை காப்பாற்றணும்னு நினைச்சு ஒரு ஓரத்துல எடுத்து தூக்கி வச்சுட்டு அது மேல ஒரு சின்ன கூடையை போட்டு மூடிடுறாரு. ஏன்னா அதை காப்பாற்றினவர் ஆயிட்டு ஆயிடுறாரு. இதை அங்க இன்னொருத்தர் பார்த்துட்டே இருக்காரு. எல்லாம் முடியுது, நல்லபடியா கல்யாணம் முடியுது. அந்த பெண்ணு போற இடத்துல நல்லா வாழறா, நல்ல பேரோடும் புகழோடும் செல்வத்தோடும் அவ வாழறா. இதுக்கடையில இந்த அப்பா என்ன ஆகுறாருன்னா இறந்து போறாரு. ஏதோ ஒரு காரணத்துல இறந்து போறாரு. அடுத்து அந்த கல்யாணம் பண்ணார் பாருங்க, அவளோட தங்கச்சிக்கு கல்யாண ஏற்பாடு நடக்குது. அப்போ எல்லா பேச்சுவார்த்தையும் நடந்த பிறகு அதே மண்டபத்துல வைக்கலாம், பொண்ணு நல்லா வாழறா, அதே ஐயரை வைக்கலாம், நல்லா வாழறா, ஓகே, இதெல்லாம் சொல்லிட்டு கடைசியில அன்னைக்கு ஒரு நாள் இந்த பூனைய விஷயத்தை பார்த்தா பாருங்க. அவர் என்ன சொல்றாருன்னா, கடைசியில ஒரு கருப்பு பூனை கூட நம்ம கொண்டு வரணும் அப்படின்னு சொல்றாரு. எப்படி அந்த கருப்பு பூனை இந்த சைஸ்ல இருக்கணும்னு சொல்லிட்டு சொல்றாரு. எதுக்குன்னு கேட்கறாங்க. இல்ல, பெரிய பொண்ணு கல்யாணம் பண்ணும்போது அவங்க அப்பா என்ன பண்ணாருன்னா, சமையல் கூடத்துல போயிட்டு ஒரு கருப்பு பூனையை வச்சு கூடையை வச்சு மூடினாரு. அந்த காரணத்துக்காக தான் அந்த பெரிய பொண்ணு சீரும் சிறப்பும் செல்வமோட அவ்வளோ நல்லா வாழ்ந்துட்டு இருக்கா. அப்படி செஞ்சாதான் இந்த பெண்ணும் அதே மாதிரி வாழ்வா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போர்டு போடுறாரு. ஆச்சுங்களா? அப்ப என்ன ஆகுது, இந்த கல்யாண சாமானுக்கு என்னென்ன வாங்குறாங்களோ அதோட சேர்த்து ஒரு பூனையும் தேட ஆரம்பிக்கிறாங்க. அந்த பூனையை கொண்டு வந்து அப்படியே மூடணும், அப்பதான் பொண்ணு நல்லா வாழ்வான்னு சொல்லிட்டு இந்த கதை முடியுது. சரி, இதுல என்ன உண்மை என்ன பொய்? அவரு என்ன எண்ணத்தோட செஞ்சாருன்னா, அந்த பூனை அடிபட்டு போயிட போகுது, யார் காலனா மிதிப்பட்டு போயிட போகுதுன்னு சொல்லிட்டு எடுத்து மூடி ஓரமா வச்சாரு, பாதுகாத்தாரு. இதை பார்த்துட்டு இருந்தவங்க என்ன பண்ணாங்கன்னா ஒரு கதை கட்டி விட்டாங்க. இப்படி செஞ்சாதான் அந்த பொண்ணு நல்லா இருப்பான்னு சொல்லிட்டு வழக்கத்துக்கு கொண்டு வந்துடுறாங்க. இப்படித்தான் நம்மள நிறைய பேர் நம்ம மனசை நம்ம பாழாக்கிட்டு இருக்கோம். இப்படி செஞ்சாதான் நல்லா இருக்கும், அப்படி செஞ்சாதான் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு சில வழக்கங்களை நம்ம அப்படியே மனசுக்குள்ள தேக்கி வச்சு அது பண்ணாதான் முடியும்ன்ற மாதிரி வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்படியெல்லாம் இல்லை. நேரம், சூழல், நம்மளோட நாக்கு இதெல்லாம் நல்லா இருந்தாவே வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஒளிப்பதிவாளர் ஒளிப்பதிவாளர் நீலகண்டனுடன் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். அதே போல் இந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்கி கொண்டிருப்பவர்கள் பில்லா ஸ்டைல் என்கிற ஹேர் சலூன், பசுமை பூங்கா பிரதான வாயிலின் எதிரே இது இருக்கிறது. அவர்கள் இந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கிறார்கள். நன்றி, வணக்கம்.